வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி காட்சியை வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. புதிய பாம்பன் பாலத்தோட அந்த செங்குத்து பாலம், அந்த சென்டரில் இருக்கிற வெர்டிக்கல் லிஃப்ட்டை வந்து ஃபுல்லாகவே தூக்கி இறக்கி லிஃப்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது நம்ம ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கோம் கடந்த ஒரு 4-5 நாளாக, ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக தூக்குன டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி 2024 ஒரு 6 மணி சாயந்தரம் அந்த டைமில் இருந்தால் தூக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. மார்னிங் ஒரு அரை மீட்ரு அவ்வளோதான் தூக்கியிருந்தாங்க. பட் அந்த 6 மணிக்கு மேலே தான் ஃபுல்லாகவே தூக்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம அக்டோபர் 2ஆம் தேதி 2024 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம எல்லா ஒரு வாரமும் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சனிக்கிழமை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு 4 வருஷமாகவே இதை வந்து கவரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ தான் புதுசாக வர்றீங்க, பழைய வீடியோலாம் பார்க்கணும்னா தாராளமாக மீனவ நாலேஜ் யூடியூப் சேனல்லையோ இல்லை ஃபேஸ்புக் பேஜ்லேயோ போய் பார்த்துக்கிறங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக வர்றீங்க, வெர்டிக்கல் லிஃப்ட் மட்டும் பார்க்கணும்னாலும் தொடர்ந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ரொம்ப பேர் வந்து லைட்டிங் போடுற வீடியோ கேட்டிங்க, லைட்டிங்கும் இதே வீடியோவில் இருக்குது. அது மாதிரி வெடி வெடித்து பார்க்குறதுக்கே ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து அந்த புதிய பாம்பன் பாலத்தோட அந்த லிஃப்ட்டை தூக்கும்போது ஒரு தீபாவளி கொண்டாடின மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. லாஸ்ட் டைமும் ஒரு டைமு இந்த செங்குத்து பாலத்தை சென்டரில் கொண்டு வரும்போது வெடி வெடிச்சிருந்தாங்க. அது எல்லாருமே மிஸ் பண்ணியாச்சு. நைட்டு நடந்துச்சு. இது வந்து ஓரளவு எல்லா ஒரு யூடியூபர்ஸ் நியூஸ்லேருந்து எல்லாருமே கவர் பண்ணிட்டாங்க. நம்ம நின்று பார்க்கும்போதே அந்த புல்லரிக்கும்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதற்காக நம்ம கடந்த ஒரு 4-5 நாளாக ரெகுலராக அந்த டைமிங்கில் 5 மணி 6 மணிக்கு வர்றோம். திடீர்னு தூக்கலைன்னு சொல்லிடுவாங்க, ரிட்டன் போயிடுவோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி வந்துட்டு போனதுக்கு இன்றைக்கி வந்து பலன் கிடச்சிச்சு. இன்றைக்குமே வந்து ஒரு மணி நேரம் நின்று ஃபுல்லாக அதுக்கப்புறம் தூக்க ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு, ஓகேங்களா? மேலே போயிட்டு கீழே வர எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக இருட்டிருச்சு. இருந்தும் நம்மளால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ லைட்டிங் கேட்டவங்களுக்கு இந்த வீடியோவில் லைட்டிங் இருக்குது. அந்த ஒரு எப்படி சொல்கிறது, இன்கேஸ் ஒரு பெரிய ஹீரோவோட ஒரு படம் தேட்டரில் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு பிரம்மாண்டம் இருக்கும்ல, அதே மாதிரியே கத்தி அங்கே வந்து சுற்றுலா பயணிகள் எல்லாருமே நின்று பார்த்து ரொம்ப அழகாக இருந்துச்சு, ஓகேங்களா? தூக்குறது உங்கள் கண்ணுக்கு அவ்வளோவா தெரியாது, ஏன்னா ரொம்ப இன்ச் பை இன்ச்சாக தான் தூக்குனாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உருவாக்குனது வேகமாக தூக்கிட முடியாது, ஏதாவது பிரச்சனை வரலாம். அதனால் இன்ச் பை இன்ச்சு லேஸ் லேஸாக தான் தூக்குனாங்க. அதனால் நீங்கள் வீடியோ பார்க்கும்போது இந்த சைடில் அந்த லைட்டிங் இருக்கா, அதுக்கு நேரம் அந்த லிஃப்ட் இருக்கிறத கணக்கு பண்ணிவிட்டு நீங்கள் போக போக பாருங்கள், அது லேஸ் லேஸாக மேலே அப்பாய் வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி அந்த கவுண்டர் வெயிட் இருக்குதுங்கல்ல 2 பாலத்துலையும், அந்த கவுண்டர் வெயிட் அப்படி கீழே வந்துக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? அந்த லிஃப்ட்டு மேலே போக போக கவுண்டர் வெயிட் அப்படி கீழே வரும். ஸோ அதை வச்சே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம் லிஃப்ட்டு வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது, கீழே இருக்கா இல்லை மேலே போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கீழே தூக்குனதை ஸ்டார்ட் பண்ணதில் இருந்து மேலே போயிட்டு கீழே டவுன் வர்ற வரைய எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. நம்ம ஆல்ரெடியே அக்டோபர் 1ஆம் தேதியே அந்த ஈவினிங் டைம்லேயே நம்ம வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டோம். அதிலே இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தேன், 2ஆம் தேதி வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தாராளமாக இந்த பாம்பன் பாலத்தோட இன்ஃபர்மேஷனை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிக்கும். ஆக்சுவலாக அக்டோபர் 1ஆம் தேதி ட்ரெயினே விட போகிறதா சொல்லியிருந்தாங்க பாம்பன் பாலம் ஓப்பன் பண்ணி. பட் அக்டோபர் 1ஆம் தேதி தான் இந்த டெஸ்டிங்கே நடந்துச்சு. லைட்டிங் எல்லாம் போட்டாங்க. அந்த லைட்டிங்லாம் போடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏதோ பிடிச்ச ஹீரோவோட படத்தை தேட்டரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அந்த லைட்டிங் போட்டு அந்த நேரத்தில் வெடி வெடிச்சு எல்லா காட்சியவும் அவ்வளோ கிளியராக கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ எடுக்கும் போதே அங்கே இருக்கிற லைட்டிங்கோட ரிஃப்ளெக்ஷனுக்கு அந்த சென்டரில் ஒரு லேயர் தெரியுதுங்களா, ஒரு எல்இடி டைப்பில். ஸோ அது வந்து வரதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியல. நம்ம தீவில் இருக்கிற எல்லா யூடியூபர்ஸும் இங்கே தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய செய்தி சேனல்ஸ் எல்லாருமே இங்கே வந்திருந்தாங்க. எல்லாருமே கவர் பண்ணிட்டாங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக தூக்கி இப்போ வந்து கீழே கொண்டு வந்தாச்சு. கரெக்டாக எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா ஒரு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு முன்னாடியே ஒரு 5:55 50க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட கீழே இறங்கும்போது ஒரு 7:45 கிட்ட ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஒரு 2 மணி நேரம் கிட்டத்தட்ட அப்படியே இன்ச் பை இன்ச்சாக மேலே தூக்கி தூக்கி தெரியுதுங்களா, வெடி வெடிச்சது எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பராக பண்ணி கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்கிறதையுமே சொல்லுங்கள். ஸோ இந்த லிஃப்டிங் தான் இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? அது மாதிரி நம்ம ஆல்ரெடி சொல்லிக்கிறோம், அக்டோபர் 1ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் டேட்டு மாறி இருக்குது. இப்போதைக்கு வரைய கன்ஃபார்ம் இல்லைங்க, இந்த டேட்டில் தான் ட்ரெயின் ஓட போகுது அப்படின்னு இப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு இன்றைக்கி கிடச்ச நியூஸ். ஓகேங்களா? இந்த செங்குத்து பாலத்தை தூக்கும்போது அங்கே இருக்கிற அந்த ஜேர்னலிஸ்ட், அந்த செய்தியாளர்கள் அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிரும்ல, அவங்க மூலியமாக கேட்டதுக்கு இனிமேல் ஒரு கன்ஃபார்மான ஒரு டேட்டு தரல. கண்டிப்பாக டேட் வரவுமே நம்ம சொல்லுவோம். இப்போதைக்கு ஃபஸ்ட்டாக லிஃப்டிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்ச் பை இன்ச் பை கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து கொஞ்சம் ஸ்பீடாக தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது டெஸ்டிங் எப்படி வந்து ட்ரெயினில் வந்து ஃபஸ்ட்டு அந்த இன்ஜின் மட்டும் விட்டாங்க, அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு 11 பெட்டி, அதுக்கப்புறம் லோட் டெஸ்ட்டு, அது மாதிரி இதுவுமே பண்ண வாய்ப்பு இருக்குது. அடுத்த டெஸ்டிங் இன்னும் ஸ்பீடாக பண்ணுறாங்க, பகலில் பண்ணுறாங்கன்னா கிளியராக எடுத்து போடுவோம். இதில் வந்து மேலே போகிற கீழே போகிறதெல்லாம் அவ்வளோவா தெளிவாக நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா அங்கே இருந்து பார்த்த எங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியலை. அந்த சைடில் வச்சு லைட்டிங்கை வச்சு தான் நாங்களே கண்டுபிடிச்சோம். ஓகே போய்கிட்டு இருக்கு, கீழே இறங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்களேன், கவுண்டர் வெயிட் எங்கே இருக்கணும். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மூவ் பண்ணி பாருங்கள், அந்த கவுண்டர் வெயிட் ரொம்ப மேலே இருக்கும், லிஃப்டிங் கீழே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 12 மீட்ரு வரைய வந்து இந்த லிஃப்டிங்கை வந்து தூக்குனாங்க. ஓகேங்களா? சரியாக தெரில, ஒரு 10 to 12 metre வரைய தூக்கிட்டு கீழே இறக்கிட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வரல, ப்ராப்பராக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை கண்டினியூவாக தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். மேலே போயிட்டு கீழே வர்ற வரைய அங்கே நடந்த சின்ன சின்ன விஷயங்கள், அந்த கோஸ்பா மூமெண்ட்ஸ் எல்லாமே.
அதெல்லாம் போடலாம்ப்பா.
ஓகேங்களா? ஸோ அதை வந்து ஃபுல்லாகவே நீங்களே பாருங்கள்.
தீபாவளி கொண்டாடிட்டு இருக்காங்க இங்க உள்ள.
திருக்கி விடுங்கப்பா, திருக்கி விடுங்கப்பா. வெடி வெடிக்குதுப்பா, வெடி வெடிக்குதுப்பா. மாசா இருக்குப்பா, மாசா இருக்குப்பா. தெரிக்குதுப்பா. சக்சஸ்ஃபுல்லி லிஃப்டடா. அடி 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 சரப்பட்டு. ட்ரோன்ல என்ன நல்லா திரும்ப வீடியோ சூப்பரா.
அவங்க 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாயில வச்சுருப்பாங்க. அது சூப்பராக இருக்கும்.
இது அப்படி என்னது உங்க கையில உள்ளது? உங்க கையில உள்ளது என்ன எவ்வளோ?
அது ட்ரோன் மட்டும் இல்லை,
இல்லை 1.5 லட்சம் இல்லையா இது?
இதை விட அது நல்லா இருக்கும் வியூ பார்க்குறதுக்கு. அது தூரமாக போக போக தான் நல்லா இருக்கும்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேனே, சொல்லுங்கண்ணே.
இதுலயே முட்டி உடஞ்சிருக்கு, இதுலயே முட்டி ஏகப்பட்டதாட்டி
நீங்க இங்க வாங்க, இப்ப ஏறிக்கிட்டு இருக்கு, வாங்க.
பாய்மர.
பங்களால இருக்கீங்களா? அப்ப அங்கேயே வந்து சலாம் ரோஜ்மா நகர்ல ஒரு பலாத்து எடுத்துட்டு வாங்க.
போடுறதுக்கு பார்த்துட்டு போடுறாப்புல, பார்த்துக்கோங்க மக்களே.
காத்தடிக்கிறாரு.
நல்லா ஹைட்டா இருக்கும், அது கிராஸ் ஆகும்.
கீழே வச்சு
ஃபைனல் டச்சா?
இல்ல இருந்ததை வெடிக்க விட்டுருக்கான்.
நாம வந்து சரி யாரும் போயிடக்கூடாது கவரேஜ் தாண்டி.
இதை சரி பண்றதுக்கே 4 நாள் ஆயிடும்.
இதை ஃபுல்லாக எடுத்து சரி.
அதை தாங்க பிரச்சனை.
எனக்கெல்லாம் இப்போ நான் போட்டாலுமே இப்போ போய் ரெடி பண்ணாலுமே 12 மணி ஆகும் வெளியில் வர்றதுக்கு.
அப்லோடு இல்லை.
அப்போ உங்களுக்கு ஃபைல் சைஸு
அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 3/4 மணி நேரம் ஆகும்.
என்னதான் ஆகும் ஃபைல் சைஸ் அப்போ உங்களுக்கு அவுட் எடுத்தா?
அவுட் வந்து ஒரு 4 4.5 வரும்.
இந்த ஃபைலே சப்போர்ட் பண்ணாது ப்ரோ ரொம்ப இதில் லேப்டாப்பில்.
ஓகே,
அது ஒன்று நார்மலாக அதில் MP4ன்னு சொல்லிட்டு போயிடும்.
இதுலயும் 4K இருக்கு.
இல்லை HEIC
போட்டா தண்ணி மாதிரி இருக்கும் வீடியோ.
எவ்வளோ நேரம் ஆகும்?
எவன் உட்காந்து எடுக்கிறது?
எங்கே போய் நம்ம லேப்டாப்பில் போட்டால் ஹேங் ஆகும். அதை நம்ம சரி பண்ணி எடுக்கிறதுக்குள்ள.
இதுலயே வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன்னா, ஆடி அமாவாசைக்கு தான் 4K போட்டு எடுக்கிறேன்.
சரி.
இப்படின்னு சொல்றக்குள்ள இன்சஃபிஷியன்ட் மெமரின்னு வருது. என்னதான்டா போடுறது கார்டு அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு.